ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கொள்ள நாளாச்சு லாங் வீடியோ போட்டு. சரி, இன்றைக்கி மார்னிங் வந்துட்டு ஒரு vlog-ஆ எடுத்துடலாம் அப்படின்ட்டு தாங்க. சரி வாங்க, இந்த இனிய காலை பொழுதில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி வந்துட்டு மார்னிங்லேருந்து ஒரு மதியம் ஒரு 11:30 வரைக்கும் நம்மளோட ரொட்டீன் எப்படி போகுது அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடியில் வந்து பார்த்தா நம்ம தோட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடெல்லாம் அப்படியே பனிமூட்டமாக வந்து ஆக கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. காலையில் வந்துட்டு பார்க்குறது வந்து ஒரு பாசிட்டிவான வைப்பு கொடுக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். சரி, அடுத்து என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. மதியத்துக்கும் சேர்த்து சாதம் வந்து வச்சுட்டேனுங்க. காலையில் டிஃபன் முடிச்சுட்டு என் பையனுக்கு வந்து சாப்பாடு வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விடணுமா, அதனால காலையிலே எல்லாம் மேக்ஸிமம் சமையல் வேலையை செஞ்சிடுறதுங்க. நைட்டுக்கு மட்டும் அப்பப்போ சமைச்சிக்கிறது. என்னென்னா மச்சானும் கடைக்கு போகணும், நானுமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி சும்மா தானே இருக்கோம் அப்படின்ட்டு தோட்டத்து வேலை இல்லை அப்படின்னா நானும் கடைக்கு கிளம்பிடுவேங்க. அதனால அது வழக்கமாக ஆயிடுச்சுங்க. காலையிலேயே சமையல் எல்லாமே, சாப்பாடு குழம்பு அந்த மாதிரி எல்லா விஷயமே பார்த்துறது. வேலையும் கொஞ்சம் சுலபமாக இருக்குங்க. மலங்காட்டு வாழ்க்கையில் எல்லா முக்கால்வாசி பேருமே இந்த மாதிரி தான். காலையில் தனியாக, மதியம் தனியாக, சாயங்காலம் தனியாக அந்த மாதிரி இருக்காது. காலையில் எந்திரிச்ச உடனேயும் அந்த ரொட்டீனாகவே வேலையெல்லாம் பார்த்து முடிச்சிடுறது. அதான் கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்குங்க, நல்லாவும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்னப்பா மஞ்சு, உங்கள் மூணார் சைடெல்லாம் எப்படி இருக்குது, இப்போ வந்து என்னை சுற்றி பார்க்கலாமா, நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக இப்போ தான் சூப்பர், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குன்னு நான் சொல்லுவேனுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் யாராவது வரணும், தீபாவளி வெக்கேஷனுக்கெலாம் வரணும்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் ஆசைப்பட்டு வருவாங்க இல்லையா. ஒன்று தீபாவளிக்கு முன்னாடி வாங்க, இல்லாட்டி தீபாவளி கழித்து வந்து கண்டிப்பாக சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு வாங்க, சரிங்களா? என்னப்பா மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தே, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு நலன் விசாரிக்கிறீங்களா? இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, வீக்கம் கொஞ்சம் வத்தின மாதிரி இருக்குது இல்லையா, இருந்தாலுமே கொஞ்சம் உப்புன்னு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். காலையில் வந்துட்டு உப்புமா பண்ணிடலாம் அப்படின்ட்டு வழக்கமாக நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். கேரட்டு, பீன்ஸு இது ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் இது தானுங்க எடுத்திருக்கேன். இது எல்லாமே போட்டு நம்ம எல்லோரும் பண்ணுற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். எல்லாம் வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றி கொதிச்ச பிறகு வறுத்த ரவையை தூக்கி போட்டு உப்புமா கிண்டியாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அடிக்குது. நான் வந்து இந்த 2-3 நாளாக துணி எடுத்து துவைச்சி காய போடுறது, மறுபடியும் தூக்கி உள்ளே வைக்கிறது, மறுபடியும் காய போடுறது, மறுபடியும் தூக்கி உள்ளே போடுறது, இதே மாதிரி வேலை தானுங்க. ஏன்ப்பா ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு பார்க்குறீங்களா? மழை வந்து எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு சொல்லவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இருக்காங்க. அதனால் துணி காய போடுறது கொஞ்சம் கடினமான வேலை தானுங்க. துவைச்ச உடனே காய போட்டு எடுக்கிற வேலையெல்லாம் இங்கே நடக்காது.
அப்படிதான் இருக்குது. மலங்காட்டு வாழ்க்கை அப்படின்னா சும்மாவா? ரொம்ப நல்லாவும் இருக்கும், நேச்சராக இருக்கும், இயற்கையை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாழ வேண்டியதும் இருக்குமுங்க. காலையில் வந்துட்டு உப்புமாவுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து இந்த பாசிப்பயிறு, பச்சை பயிறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து கூட்டு மாதிரி ரெடி பண்ணிட்டா காலைக்கும் சாப்பிட்டுக்கலாம், மதியத்துக்கும் சாதம் அதுக்கு வந்து இதையுமே சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால ஒன்றாவே பண்ணிட்டேனுங்க. அது வந்து சும்மா குக்கரில் 2-3 விசில் விட்டு எடுத்து அதுலேயுமே வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் போட்டு தான் வேக வைக்கிறது. வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அதில் கொஞ்சம் போல் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து அதை கொஞ்சம் வதக்கி விட்டு அதில் இந்த பாசி பயிரை அவிச்சதை தூக்கி கொட்டி அப்படியே கிளறி விட்டுறதுங்க. அவ்வளோதான், சிம்பிளானது. தேங்காய் பூ போடணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி நினைக்கலையா, அதனால நான் போடலையா. அதெல்லாம் அங்கே ரெடி பண்ணியாச்சுங்க. இனிதாங்க வேலையே ஸ்டார்ட் ஆகுது. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, துணி வந்து வெளியில் எடுத்து வச்சு மறுபடியும் உள்ள எடுத்து வச்சு அந்த மாதிரி. அதை வந்து இப்போ கொஞ்சம் வெயில் வர்றாங்களா, அந்த காலை வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டால் தான் ஆகும் அப்படிங்கிறனால கொண்டு போய் காய போட ஆரம்பிச்சிட்டேனுங்க. இந்த துண்டு பார்க்கவும் நம்ம போன வருஷம் வேளாங்கண்ணிக்கு போனப்போ வாங்கினதுங்க. கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு. அங்கங்கே கொஞ்சம் கிழிஞ்சிருச்சு. இனி இந்த தடவை வேளாங்கண்ணி போகும்போது தான் இந்த மாதிரி துண்டு வாங்கணும். ஏன்ப்பா நம்ம ஊர்லலாம் கிடைக்காதா, இந்த சைடெல்லாம் வாங்காமல் நீ ஏன் அங்கே போய் வாங்கணும்னு நினைக்கிற அப்படின்னு நினைப்பீங்க. இல்லைங்க, இந்த துண்டு வந்து நான் இங்கே எங்கேயுமே பார்க்கல, அங்கே தான் பார்த்தேன், அதனால தான் சொன்னேங்க. துணியெல்லாம் காய போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன வேலை, வீடு கூட்டுற வேலை. எப்பயுமே சொல்லுவாங்க இல்லையா, வீடெல்லாம் கூட்டி வெளியில் தள்ளிட்டு அதுக்கப்புறம் தான் வாசல் கூட்டணும் அப்படின்னு. ஆமாப்பா அப்படி தான் சொல்லுவாங்க, நீ அப்படி தான் செய்கிறியான்னு கேட்டால், ஆமாங்க அப்படி தான் நானும் செய்கிறேன். ஆமாம், காலையில் எந்திரிச்சோடனே வாசல் கூட்டுறது, அழகாக கோலம் போடுறது, இந்த மாதிரியெல்லாம் வேலை உனக்கு இல்லையா அப்படின்னு நினைப்பீங்க. இல்லைங்க, அடிக்கடி நான் கோலம் போடுவேன், ஏதாவது விசேஷ நாட்கள், வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி. இன்றைக்கி ஒரு வெள்ளிக்கிழமை தான், ஆனால் நான் கோலமெல்லாம் போடலைங்க. மழை பெஞ்சு அப்படியே அழிச்சு விட்டு போயிடுது. அதுக்கு மட்டும் இல்லை, காலையில் எந்திரிச்சு வெள்ளனா அப்படியே வாசல் தொளிச்சு கோலம் போடுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் இங்கே நடக்கவும் இல்லைங்க. என்னென்னா நம்ம காலையில் எந்திரிக்கும் போதே நல்லா குளிராக பனிமூட்டமாக இருட்டாக வேறு இருக்குமா, இதுக்குள்ளே போய் ஏன் வெளியில் போய் கூட்டிகிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கலாம் இல்லையா. அதனால அதில் சமையல் வேலையெல்லாம் மேக்ஸிமம் பிடிச்சிட்டு ஒரு 6:30 6:45 அந்த மாதிரி டயத்தில் தாங்க போய் வாசல் கூட்டுறது. அதான் வழக்கமாக வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில நாட்களில் வந்துட்டு இந்த வேடை ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே வரைக்குமேவும் நம்ம நினச்ச மாதிரி ஒரு 6:30க்கு 6 மணிக்கு எந்திரிச்சோடனே நம்ம கூட்டிக்கலாம். அந்த டயத்தில் வந்து கொஞ்சம் நல்லாதான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் குளிர் மழைனால வெள்ளன எந்திரிச்சு கூட்டுறது இல்லைங்க. அதனால் வீடை எப்பயுமே கூட்டிட்டு, அதாவது மேக்ஸிமம் சமையல் வேலையை முடிச்சுட்டு வீடெல்லாம் கூட்டி ஒதுங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசல் வந்து கூட்டி அள்ளி போட்டுறது. வாசல் அப்படின்னா இம்முட்டூனா இருக்குது, இல்லவே இல்லை, நாலு புறம் கூட்டி வரணும் இல்லையா, அதுக்கே ஒரு 10 நிமிஷம் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் இந்த இலையெல்லாம் வந்து கொஞ்சம் நனைஞ்சு அந்த மண்ணில் ஒட்டி ஒட்டி வேறு இருப்பாங்களா, அதெல்லாம் எடுத்து எடுத்து விட்டு கூட்டிட்டு அள்ளி போடுறது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தானுங்க. அதனாலயே கொஞ்சம் விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுறது. நீ மழைன்னு சொன்னால் நான் மழையவே காமிக்கல அப்படின்னு நினைப்பீங்க.
பார்த்துக்கோங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த பனி மூட்டத்துக்கும் நேற்று பெஞ்ச மழைக்கு அந்த வீட்டு முன்னாடியெல்லாம் நல்லா சகதி ஒழுகி வந்திருக்கு. நம்ம வீட்டு முன்னாடி ரோடா, அந்த ரோட்லேருந்து அப்படியே தண்ணி வந்து கீழே இறங்கி ஃபுல்லாகவே சகதியாகவே மாறிடுங்க. அப்போனா எவ்வளோ தூரம் மழை பெஞ்சிருக்குன்னு பாருங்களேன். இனி வந்துட்டு நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம அஜோவை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விடணுங்க. அவருக்கு வந்து ஒரு 8 மணி 8:15க்குள்ளே பஸ்ஸு வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அவரை அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் நம்ம தோட்டத்து பக்கம் போகணுமுங்க. இந்த மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் தோட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு அப்டேட் நம்மளுக்கு தேவை தானே. அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறணும். நிறைய உறவுகள் வந்து ஏலக்காய் தோட்டம் பார்த்துருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லுங்கள். சரி, பார்க்காதவங்களுக்காக இதை டெடிகேட் பண்ணுறேன், பார்த்தவங்களுக்காகவும் டெடிகேட் பண்ணுறேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மச்சானுக்கு வந்துட்டு உப்புமாவும் பாசிப்பயிரும் அவர் வச்சு சாப்பிட்டுக்கிட்டாரு. எனக்கு வந்து அந்த பாசிப்பயிர் வச்சு சாப்பிடணும்னு தோணலைங்க. அதனால நான் எப்பயும் போல் கொஞ்சம் சர்க்கரை போட்டு சாப்பிட்டுக்கிட்டேன். கொஞ்சம் பழம் இந்த மாதிரியெல்லாம் சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். குழம்பு வச்சு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. எனக்கு வந்து அது என்னன்னே தெரியலங்க, கொஞ்சம் மாற்ற முடியாமல் இருக்குது. அதனால நான் வந்து கொஞ்சம் இனிப்பு வச்சே சாப்பிட்டுக்கிட்டேனுங்க. என் பையன் என்ன பண்ணுவான் தெரியுமா, உப்புமாவில் அந்த பால் அதெல்லாம் ஊற்றி நல்லா பிசைஞ்சு பழமெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு அப்படி தான் சாப்பிடுவான். குழம்பு வச்சு சாப்பிடவே மாட்டான். அவனையே ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டாச்சுங்க. கரெக்டாக அந்த பஸ்ஸு வந்துருச்சு. அப்படியே நம்ம மெல்ல நம்ம தோட்டத்துக்குள்ளே போயிட்டோம். நேற்று பேஞ்ச மழைக்கும் அதுக்கும் தோட்டமே சும்மா ஜில்லுன்னு இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். போய் தோட்டமெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த மாதிரி காஞ்ச சருகு, அதாவது ஏலச்செடி பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேனுங்க, பார்த்தவங்களுக்கும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல, தெரிஞ்சாலும் நீங்களும் சொல்லிடுங்க கமெண்டில், சரிங்களா? இது வந்துட்டு அந்த காஞ்ச இலைகள், இந்த பச்சை இலை எல்லாமே கொஞ்ச நாள் கழித்து காஞ்சிரும். அந்த மாதிரி எல்லாம் நம்ம அதை க்ளீன் பண்ணி விடணும். இதுக்கு பேர் கவாத்து பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெயிலுக்கும் அதுக்கும் அந்த செடிக்குள்ளே வந்து படும்போது ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சுருக்கணுங்க. நம்ம வீடியோ பார்க்குற நீங்களும் நானுமே ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன்னு நினைக்கிறேங்க. இந்த ஏலத்தோட்டத்துக்குள்ளே போகும்போது அது என்னன்னு தெரியலங்க, தனி ஒரு வாசமாகவே இருக்கும். காஞ்ச ஏலக்காய் வாசமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லை, அதை வேறொரு வாசம்ங்க. அந்த ஏலக்காய், பச்சை ஏலக்காவோட வாசம், அதை எப்படி உங்ககிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பார்த்து அந்த ஒவ்வொரு செடிக்கிட்ட போய் அதெல்லாம் தொட்டு பேசி வரும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் என்ன சொல்ல போகிறேன், ரொம்ப மிஞ்சி மிஞ்சி போனால் எங்களை காப்பாற்றி விடு, நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லா விளைச்சல் கொடுங்க, நீங்கள் எந்த பாதிப்பும் இல்லாமல் நல்லபடியாக வரணும், நிறைய பூ பூக்கணும், நிறைய காய் காய்க்கணும், நல்லா விளைச்சல் கொடுக்கணும், நல்லா விலை கிடைக்கணும் அப்படின்ட்டு நம்ம நிறைய ஒரு ட்ரீம்ஸ் எல்லாம் வச்சுருப்போங்க இல்லையா? இந்த காய் எடுத்து இப்படி வேலை பார்க்கணும், இல்லாட்டி இந்த காய் எடுத்து இந்த மாதிரி பொருள் வாங்கணும். அந்த மாதிரி நான் வந்து ரொம்ப அதிகமாகலாம் அனாவசியமாகலாம் பொருட்கள் வாங்குறது, செலவு பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் வேலை பண்ண மாட்டேனுங்க. எது தேவையோ அது மட்டும்தான் நான் பார்த்து செய்கிறது உண்டு. எல்லாரும் அப்படித்தாப்பா அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, அப்படி இருக்கிறது தான் நம்மளோட சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை. இல்லை அதிகபட்சமாக ஆசைப்பட்டு அது வாங்கணும் இது வாங்கணும் நம்ம நினச்சி ஓடணும்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையே அந்த ஓட்டத்துக்கு தாங்க இருக்கும், நம்ம வாழவே முடியாது. அதனால நம்ம தேவைக்காக நம்ம எப்பயும் வாழ்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டு அப்படின்னு நான் நினைப்பேனுங்க. உங்களுடைய கருத்து என்னன்னு மறக்காமல் சொல்லிட்டு போங்க. நம்ம தோட்டத்தில் வந்துட்டு நம்மளுக்கு அருவி இருக்குங்க. பெரிய ஒரு பால்ஸு அருவியும் இருக்குது. இந்த மாதிரி குட்டியாக ஒரு தண்ணி விழுகிற ஒரு நீர்வீழ்ச்சியுமே இருக்குங்க. அதுக்கிட்ட போனால் அந்த தண்ணி சத்தமே ஒரு அலாதி சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நானும் மச்சானும் நின்றுட்டு ஒரு செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கிட்டோமுங்க. என்னென்னா அவர் தான் வீடியோ எடுத்து கொடுத்தாரு. அப்போ அவரையும் கொஞ்சம் காட்டணுமா, அதனால். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மேலே போய் பார்க்கணுங்க. அந்த கொய்யா மரம் இருக்கும் பார்த்தீங்களா அங்கே. சரி நான் இங்கே நின்றுருக்கேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு. சரிப்பா அப்படின்ட்டு அவர் மேலே போய் பார்த்துட்டு வந்தார். மேலே எல்லா செடிகள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ஊட்டச்சத்து வந்துட்டு உரம் கொடுக்கணும், மீன் அமிலம் கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்களையும் பார்த்து பார்த்து பொறுமையாக செய்யணுமுங்க. எவ்வளோ தூரம் பாதுகாப்பு பண்ணி நம்ம வேலை செய்கிறோமோ அவ்வளோ தூரம் நம்மளுக்கு மகசூல் கொடுப்பாங்க. தோட்டத்தெல்லாம் சுற்றிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மச்சானுக்கு கடைக்கு வேறு போகணும். ஒரு 9 மணிக்கு மேலே கடைக்கு கிளம்புனாருன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளேயுமே நம்ம இந்த தோட்டத்துலலாம் போய் பார்த்துட்டு வந்துடுறது. அடுத்து பார்த்திங்கன்னா இவரும் கடைக்கு போயிட்டார் அப்படின்னா நான் மட்டும்தானே இருப்பேன். அப்போ தோட்டத்து வேலை எதுவும் இருந்தால் நான் போய் செஞ்சுக்கிருவேன். ஆள்கள் தேவைப்பட்டாங்க அப்படின்னா அவங்களையும் கூட்டிகிட்டு இருக்கிறது. இங்கேயும் ஹிந்திக்காரங்களாம் இருக்காங்களான்னு கேட்பீங்க. இருக்காங்க, அவங்களும் வருவாங்க, அவங்களையும் கூப்பிட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து நம்ம ஊர் மக்களே இருக்காங்க. கஜினாப்பாறையிலேருந்து நம்மளுக்கு நம்ம என்னோடய ஃப்ரெண்டு, அப்புறம் நிறைய பேர் உறவுகள் இருக்காங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டா வந்துடுவாங்க. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக வேலை செய்வோமுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மச்சான் வந்து குளிச்சுட்டு கடைக்கு கிளம்பிட்டாரு. இது வந்து நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தேனுங்க. இந்த தோட்டத்துக்கு போகிறப்ப இந்த தண்ணியெல்லாம் மேலே ஒட்டும் பார்த்தீங்களா, அப்போ வந்து ஜில்லுன்னு இருக்கும். மழை பெஞ்சாலும் சரி கொடை பிடிச்சிட்டெல்லாம் உள்ளே போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த மழை கோட்டு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். மொதல் மாதிரி ஒரு கோட்டு ஃபுல்லாக போட்டுட்டு கிச்சு கிச்சுன்னு சத்தம் வேறு கேட்கும், நல்லாவே இருக்காது. அதனால் இதை பார்க்கும் எனக்கு ஒரு ஆசை, இதை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதான் எடுத்துகிட்டு வந்து வண்டியிலே இருந்துச்சு. ஏ மறந்துடுவேன் மஞ்சு, நீ எடுத்து உள்ளே வையிட்டு கொடுத்தாரு. அதை வாங்கி உள்ளே வச்சுட்டேனுங்க. அப்போ டாட்டா பை பை சொல்லி அவரு கடைக்கு கிளம்பிட்டாரு. எப்பா நீ என்ன தான் பண்ண போகிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போரிங் தானுங்க. வீட்டில் பசங்க வீட்டுக்காரவங்க இவங்க கூட எல்லாம் சேர்ந்து இருந்தால் தான் தனியாக ஒரு சந்தோஷமாக இருக்குது. அவங்க எல்லாரும் ஒவ்வொரு இதுக்கு போனதுக்கப்புறம் நம்ம மட்டும் இருந்தால் ரொம்ப போர் அடிக்குதுங்க. என்னதை தான் வேலை செய்கிறது எப்போ பார்த்தாலும். எனக்கு அப்படி பொழுதன்னைக்கு வேலை செய்கிறதுமே பிடிக்காது. அதனாலேயே மேக்ஸிமம் அவங்க இருக்கும் போதே செஞ்சு வச்சுட்டு நானுமே கடைக்கு கிளம்பிடுறது, இல்லாட்டி தோட்டத்து பக்கம் போயிடுறதுங்க. அது மட்டுமான்னு கேட்டிங்கன்னா அது மட்டும்தானுங்க. இது பார்த்தீங்கன்னா நானுடைய ரசம் வைக்கிறேன். ஊர் ரசம் மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இருக்காது. நீங்கள் யாரும் கோவிச்சுக்க கூடாது. நான் இப்படி தான் ரசம் வைப்பேன். அதாவது தக்காளி, சீரகம், ரசத்துக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி புளிக்கரைசலை வந்து அதில் சேர்த்து நம்ம கடுகு தாளித்து எப்பயும் ஊற்றுற மாதிரி கொஞ்சம் பெருங்காயத்தூளெல்லாம் போட்டு அப்படியே சேர்த்து கொஞ்சம் போல் சாம்பார் தூள் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி ரசம் வச்சிட்றதுங்க. இது என்னோடய ஸ்டைல் ரசம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம ஊர் ஸ்டைலும் வைப்பேன். அதை வந்து அதிகமாக வைக்கிறதில்ல. இந்த மாதிரி கேரளாவும் தமிழ்நாடு கலந்த மாதிரி ஒரு ரசம் வச்சிடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். அரைச்சி ஊற்றுன ரசம் சூப்பராக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சுங்க. சமையல் வேலை முடிஞ்சோடனே கிச்சன் க்ளீன் பண்ணிடணும். அப்புறம் எதுக்கு உள்ளே வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்காக மட்டுமே அப்படின்னு நினைப்பேன்.
இது மட்டும் வேலையை பார்த்துட்டு இருந்தால் எப்படி? அப்பப்போ நம்மளுக்கும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும் இல்லையா? நம்மளை பராமரிக்கிறது நம்ம தான் முடியும். இதுக்கெல்லாம் பரபரப்பில் என்னை பார்க்கவே முடியலை, என்னை கவனிக்கவே முடியல அப்படின்னீங்கன்னா அது நம்ம மேலே தான் தப்பு. நம்ம தான் நம்மளுக்கான டயத்தை ஒதுக்கி நம்ம செஞ்சுக்கிறணும். நம்ம வீட்டிலே இருக்கும், சமையல்லே கிச்சன்லேயே இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு ஸ்பூன் தயிர், கொஞ்சம் மொளை காப்பித்தூள், ட்ரை ஸ்கின்னாக இருந்தால் லெமன் சேர்க்க வேண்டாம், இல்லை நார்மல் ஸ்கின்னாக இருந்தால் கொஞ்சம் மொளை லெமன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி மூஞ்சியில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. விட்டுட்டு சும்மா குளிர்ச்சியான தண்ணியில் முகத்தை வாஷ் பண்ணிடுங்க. அது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பண்ணி காமிச்சு தர்றேன், சரிங்களா? முகத்துக்கு அந்த மாதிரி போட்டு எடுத்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம ஓடி ஆடி வேலை செய்கிறோம், வெயிலில் போயிட்டு வருவோம், அப்போ வந்துட்டு கொஞ்சம் பிரைட்டாக இருக்கணும் இல்லையா? அதனால் ஸ்கின் கேர் வந்து சிம்பிளாக நம்ம சமையல் இருக்கிறத வச்சே நம்ம அப்படி பண்ணிக்கிறது. என்னப்பா இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறீங்களா? தெரிஞ்சால் ஓகேங்க, தெரியாதவங்களுக்காக இதை டெடிகேட் பண்ணுறேன், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் காஃபியோட வெளியில் வந்தாச்சு. இப்போட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. நீ குளிச்சுட்டு வந்து கடைக்கு கிளம்ப வேண்டியதான். அதுக்கு முன்னாடி இந்த சுடிதாரெல்லாம் நான் காய போட்டிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் காஞ்சிருச்சு. அவங்களெல்லாம் எடுத்து மடக்கி வச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு. அந்த டீ குடிச்சிட்டு இருக்க நேரத்தில் வந்து 2 பூனைக்குட்டி வந்து மல்லு கட்டி அங்கிட்டு ஓடுது இங்கிட்டு ஓடுது. வாடான்னு கூப்பிட்டா பக்கத்துலேயே வரமாட்டேங்குது. நம்ம ஏதோ எதுவும் செஞ்சிருவோம் அப்படின்னு நினச்சிக்கிருச்சு போல். நம்ம வீட்டு பூனைக்குட்டி இல்லைங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்களோட பூனைக்குட்டி. ஒருத்தன் வந்து இதை காணாமே தேடிட்டே இருக்கான், அது இங்கிட்டு இருந்து வருது பார்த்தீங்களா. இனி இவங்க 2 பேரும் சேர்ந்து நல்லா அங்கிட்டு இங்கிட்டு பிடிச்சி விளாடுறது, மல்லு கட்டுறது ரொம்ப நல்லா இருக்குங்க. குட்டி பசங்க எப்படி விளாடுவாங்க அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நான் துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சிட்ருக்கேன். மடித்து வைக்கிறது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமான வேலை தானுங்க. கையோடு அந்த வேலையை பார்க்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கட்டிலில் கொண்டு போய் குமிச்சு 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 சேரா கட்டிலா எங்கே குமிக்கிறோமோ அங்கே குமிஞ்சே கிடக்கும். அதனால இருக்கிறத வச்சு அப்படியே மடக்கிக்கலாம். ஆமாம், நீ வீட்டில் இருக்க, உனக்கு ஏன் இவ்வளோ சுடிதார் துவைச்சிட்டு காய போட்டு மடக்கிட்டு இருக்க அப்படின்னு பார்க்குறீங்களா? நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கும் போகிறேன். டெய்லி ஒரு சுடிதார் போட்டோம் அப்படின்னா கூட நம்மளுக்கு சுடிதார் ஆயிரும் இல்லையா? அதை தான் அங்கே மடித்து வச்சிட்ருக்கேன். நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே மழை வந்து பெஞ்சிட்டு இருந்தால சரியாக காயலை அப்படின்ட்டு. அதனால் ஒரு 3-4 நாளுக்குள்ளே ட்ரெஸ் எல்லாம் ஒன்றா காய வைக்க வேண்டியதாக இருந்துச்சு. இங்கே பார்க்குறது கம்மி தானுங்க, அந்த பக்கம் கிடக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் இன்றைக்கி வந்து மதியத்துக்கு மேலே தான் மடக்கி வைக்கணும். மடித்ததை கையோடு கொண்டு போய் பீரோவில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வேலை முடிஞ்சிருச்சுங்க. இல்லாட்டி அங்கேயே இருக்கும். சரிங்க, இனி வந்து குளிச்சுட்டு நான் கடைக்கு கிளம்புறேன். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் வந்து ஒரு அக்கா கூப்பிட்டாங்க. அவங்க கூட போய் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்து நேரம் போனதே தெரியல. அவசர அவசரமாக வந்து குளிச்சுட்டு கடைக்கு கிளம்புனேங்க. என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளுடைய vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பாபாய் உறவுகளே.